உண்மையிலேயே ஒரு முக்கியமான படம். ஏன்னா erode mahesh வந்து காமெடி பண்ணுவார், அண்ணன் நட்டின சொன்னாங்க, டைமிங் சென்ஸு அது எல்லாமே தாண்டி இதில் வந்து ஒரு கேரக்டர் ரோலாக நான் நிச்சயமாக நிற்பேன். ஏன்னா கணேஷ் வெங்கட்ராம் லீட் ரோல் பண்ணுறாரு, அதில் ஒரு கேரக்டர் ரோலாக நான் நிற்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த களம் அவ்வளோ அழகாக அமைச்சு கொடுத்துருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் sp muthuraman ஐயாவை பற்றி நான் சொல்ல வேண்டியது, மகாத்மா காந்தியடிகள் ஒரு விஷயம் சொல்லுவார், எந்த மனிதன் மேலே பறந்து போக பறந்து போக அவருடைய கால்களை தரையிலே வைத்துக் கொள்கிறாரோ அந்த மனிதனுக்கு அடுத்தடுத்த சிகரங்களும் உயரங்களும் எப்பொழுதும் இருக்கும் பார். sp muthuraman ஐயா, நான் நான் நின்றுட்டு இருந்தேன், ஐயா காரில் வந்தாங்க, அவரே டிரைவ் பண்ணி வந்தாங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரே டிரைவ் பண்ணி வந்தாங்க. செக்யூரிட்டி வந்து இங்கே நிறுத்தக்கூடாது, பின்னால் போய் நிறுத்தணும்னா நான் ஓடி வந்தேன். நீங்கள் என்ன நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு. உண்மையிலே என்ன சொல்லியிருந்தா கூட நான் கோவப்பட்டிருப்பேன். ஏன் நிறுத்தின என்ன அப்படின்னு தான் நான் கேட்டிருப்பேன் அந்த செக்யூரிட்டிகிட்ட. ஒரு வார்த்தை கூட பேசலை, சிரிச்சுக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் கிரவுண்டுக்கிட்ட நிறுத்தினார். அந்த எளிமையும் பண்பும் இவரை விட இந்த திரையுலகத்தில் வேறு யார்ட்டையுமே இருக்காது. என்னங்க நான் இதெல்லாம் இவ்வளோ பெரிய லெஜன்ஸு, எவ்வளோ பெரிய லெஜன்ஸை க்ரியேட் பண்ணவர் எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்கிறப்ப நாமெல்லாம் ஒரு தூசு. என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் அந்த வீட்டு ஓரமாக இருக்கிற ஒட்டடை மாதிரி நினச்சிக்கலாம். என்ன மனிதர்கள் இவங்கெல்லாம். குற்றம் இருபத்தி மூணு, மகிழ் திருமேனி சார், இவர் நம்ம அறிவழகன் சார், இவங்கெல்லாம் என்னென்ன எல்லாம் பண்ணிவிட்டு அவ்வளோ சிம்பிளாக உட்காந்துக்கிட்டு மிகப்பெரிய விஷயம். ஆரியவர்கள், அப்புறம் நட்டி என்னெல்லாம் ஒரு நிக்கில் என்ன சொன்னார், அவர் பாம்பேயில் வந்து பாட்ஷாயா இங்கே தான் மாணிக்கமாக ஆக்ட் பண்ணுறாரு. ஏன்னா என்ன சிம்பிளுங்க. அன்றைக்கி எங்கள் விஜய் டிவி ஷோக்கு வர்றாரு, நான் கார் எடுத்துகிட்டு கிளம்புறேன். ஆனால் எங்கண்ணே அப்படிங்கிறேன், இந்த ஆஃபீஸ் போகிறேன் பிரதர், இந்த ஆட்டோ பிடிச்சி போயிடுவேங்கிறாரு. நான் அப்புறம் என் காரை பார்த்தேன், எரிச்சிடலாமா, இனிமேல் வச்சுக்கலாமா, இந்த இது இந்த இனிமேல் இந்த கார் நமக்கு அவசியமா, இந்த வாழ்க்கை அவசியமா, இந்த மனுஷனே இப்படி நடந்து போய் ஆட்டோவில் போகிறப்ப நாமெல்லாம் இப்போ அவர் ஆட்டோவில் போனோம்னா பின்னாடி ஓடி போகிறது தான் நியாயமாக இருக்கும், நம்ம பின்னாடி காரில் போகிறது நியாயமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. Karthik Raja sir, super star அவர்களை, கேப்டன் சாரை படம் பிடித்த அவருடைய கேமரா என்னையும் படம் பிடித்தது என்பதில் எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவ்வளோ ஒரு எளிமையான மனிதர், சிரிச்சுக்கிட்டே ஏதாவது நான் அண்ணனை கிண்டல் பண்ணுவேன், அண்ணன் ஏயும்பார், அவ்வளோ ஒரு இது இருக்கும். மரபின் மைந்தன் முத்தையா சார், இலக்கிய உலகத்தில் எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம். அந்த பழக்கத்தின் அடிப்படையில் இந்த படத்துக்கு என்னையும் ரெஃபர் பண்ணார். சங்கர் சுரேஷ் இயக்குநர்கள், அண்ணன் சொன்னார், ரெண்டு டைரக்டர்ஸு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் படம் எடுப்பாங்க. நான் பயந்துக்கிட்டே இந்த ரெண்டு படமாக எடுத்துகிட்டு போகிறாங்க போல இருக்கு அப்படின்னு கடைசி வரைக்கும் ரெண்டு சேர்ந்து ஒரே படமாக திருத்தமாக அழகாக எடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப, ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு அண்ணன் தான் கூப்பிடுவேன் ரெண்டு டேரக்டர்ஸுமே. ஏன்னா அவ்வளோ ஒரு அந்யோன்யமான ஒரு சகோதரர்கள் மாதிரி. வீட்டில் அக்கா ப்ரொடியூசர் வந்து எனக்கு தெரிஞ்சு மிகச்சிறந்த சமையல் செய்கிற ப்ரொடியூசராக எங்கள் அக்கா தான் இருப்பாங்க, உமாக்கா தான். என்ன இது அருமையான குடும்பம். அந்த ஒர்க் பண்ணுற சூழல் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. எல்லாத்தையும் தாண்டி வந்து கணேஷ் வெங்கட்ராம் அது சொன்ன மாதிரி ரொம்ப டெடிக்கேஷனான மனுஷன். எவ்வளோ டிப்ஸு தருவார், நான் ஹெல்த்தியாக இருக்கணும், நான் எதையும் கேட்காம போண்டாவையும் பஜ்ஜியும் தின்னுக்கிட்டு, எனக்கு மிக்சர் தின்னுக்கிட்டு, ப்ரோ இதெல்லாம் சாப்பிடாதீங்க ப்ரோ, பச்சதுன்னா பொரியும் கடலையும் போட்டு சாப்பிடுங்க, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க ப்ரோ அப்படிம்பார். ஓகே ப்ரோன்ட்டு சந்தில் போய் சாப்பிட்டு வந்துடுவேன். நம்ம நம்மளால் முடியாது, நம்ம தமிழ்நாட்டில் பிறந்துட்டோம், ஈவினிங் போண்டா பஜ்ஜி சாப்பிடலைன்னா செத்துருவோம் நம்மலாம்.
ஆரி கா காப்பி எடுக்கலான்னு போகிறேன். ஆரி சொல்கிறார், நான் காப்பிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கே காப்பி கொடுக்குறீங்களேங்கிற. எடுக்க போன கையை நான் எடுத்துக்கிட்டேன். என்ன மனுஷன், இந்த மனுஷனோட வாழ்ந்துக்கிட்டு நாம அப்படின்னு. காஃபி கப்பு, கப்புக்கு தான் எதிரியா, காஃபிக்கு எதிரி கிடையாது. ஓ, அது அப்படி சொல்கிறாப்புல. அந்த மாதிரி ஒரு ஒரு எல்லாம் இந்த மாதிரி அறிவாளிங்களாக இருக்கிறப்ப நம்ம விலகி போகிறது நமக்கு நல்லது. அதனால் ரொம்ப கம்ப ஸ்வேதா மேனன் மேடம் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஸ்வேதா மேனன். ஏன்னா நம்ம எவ்வளோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நூறு பேர் இருப்போம், அவங்க வந்தால் இன்னொரு ஐம்பது பேரோட தான் வருவாங்க. அவங்க அசிஸ்டண்ட்டு, அவங்க குக்கிங்கு, குக்கிங்க்கு ஒரு அசிஸ்டண்ட்டு, மேனேஜரு, மேக்கப் மேனு, இந்த சு முடியை சுருட்டுறதுக்கு ஒரு அம்மா, சுருட்டுனதை எடுத்து விட்றதுக்கு ஒரு அம்மா, அப்புறம் அந்த முடியை சுருட்டின இடத்துல ஒரு பெருசாக ஏர்பின் மாதிரி குத்துவாங்க பாருங்கள் பொம்பளைங்களுக்கு, அதுக்கு ஒரு அம்மானு ஏக அவ்வளோ டைமுக்கு வர்றதுன்னா ஸ்வேதா மேனன் அவர்களை அடிச்சிக்கவே முடியாது. நம்ம எட்டு மணி ஷூட்டிங்னு சொல்லிடுவோம், திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துடுவாங்க கரெக்டாக எட்டு மணிக்கு. அந்த அளவுக்கு வந்தோடனே அது ஆனால் அதுதான் நடிகைங்கிறது என்ன ஒரு பெர்ஃபார்மர்னு பாருங்க. வந்தோடனே ஹாய் சங்கர், ஹாய் சுரேஷ் அப்படின்னு ரெண்டு பேரையும் ஹக் பண்ணோன்னே இவங்க ரெண்டு பேரும் ஹாய் அப்படின்னு. நான் ஒரு நாளாக உட்காந்துருப்பேன் கேனைய மாதிரி, என்ன ஹாய் ஊயின்னு வாங்க சீக்கிரம் அப்படின்னு போயிட்டா அப்படின்ட்டு போயிடுவாங்க மேடம். முதல் முதல்ல அண்ணன் இந்த கதையை சொன்னார், சங்கரன் சுரேசன் இந்த கதையை சொல்கிறப்ப நல்லா கேட்டு முடிச்சுட்டு யார் யார் என்ன பண்ணான்னா கணேஷ் வெங்கட்ராம் லீட் ரோல் சூப்பர்ண்ணே. எனக்கு தெரிஞ்சு போலீஸுக்குன்னே வந்து அவங்க வீட்டில் பெற்று விட்ருக்காங்க தமிழ் சினிமாவில். அந்த மாதிரி ஒரு ஃபிட்டான ஒரு பர்சனாலிட்டி, நல்லா ஸ்மார்ட்டாக சூப்பர்ண்ணே அப்படின்னு. அடுத்து யார் நீங்கள் இந்த ரோல் பண்ணுறீங்க? ஓகேண்ணே சைபர் கிரைமில். ஸ்வேதா அடுத்து யார் பண்ணுறாங்கண்ணே? ஸ்வேதா மேனன் அப்படின்னாங்க. படம் என்ன மாதிரி படம்னு கேட்டேன். படம் நல்லா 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 என்னையா எப்படி சொல்கிற, அவ்வளோ பெரிய நல்ல ஆர்டிஸ்ட்னு தெரியும் தான் கேட்டேன் என்ன மாதிரி சப்ஜெக்ட்னு. அப்புறம் சைபர் கிரைம் சப்ஜெக்ட்னாங்க. சரி ஓகே அப்படின்னு. அதனால் நல்ல சுமூகமான சொல். இன்னொன்று வந்து உதவி இயக்குநர்கள் நல்ல அன்பான சகோதரர்கள், நம்முடைய பெருமாள், அப்புறம் வந்துட்டு சபீர், எபி, அப்புறம் சித்தார்த், இவங்களெல்லாம் நான் மனசார பாராட்டுறேன். அவ்வளோ அற்புதமான பசங்க. எல்லாம் இந்த கார்னர் அந்த கார்னருக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜர் ராஜா அண்ணன், அப்புறம் சுந்தர் அண்ணன், ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்த டீ கொடுத்த மணி உட்பட அன்பான உள்ளங்கள் அத்தனை பேருமே. அதனால் எல்லாருக்குமே என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மியூசிக் டைரக்டர் அருள் கரோலி. ஏன்னா அவருடைய அவர் வயலின் வாசிக்கிறதுக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். அவ்வளோ அற்புதமான ஒரு திறமசாலியான இளைஞன். ஏன்னா இன்றைக்கி ஏன் சட்டைக்கு பட்டன் போடாமல் வந்தாரு தான் எனக்கு அந்த ஒரு வருத்தத்திலே இருக்கேன் நான். அது ஒரு ஃப்ரீயாக இருக்கணும்னு நினச்சிட்டு வந்திருக்கேன். அப்படியே ஓ மிஸ்ஸஸ் சொல்லி அமைச்சிருக்காங்க இந்த மாதிரி ஸ்டைலில் போங்கன்னு சொல்லி. என்றைக்குமே கணவன் நல்லா தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் மனைவியினுடைய இது, அது தெரிஞ்சுங்க. எடிட்டர் வந்து ரஜீஷ், எனக்கு ஏற்கனவே தெரியும் ரஜீஷ், என்னுடைய முதல் படம், அதுலேருந்து எனக்கு நல்ல பழக்கம். இவ்வளோ பேர் வந்து ஆத்மார்த்தமான வார்த்தைகளை சொன்னது வந்து எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. எல்லாரும் ஏன்னா ஒரு ஆடியோ லான்ச்சுன்னு வரப்போ எல்லாரும் இது இதழிலிருந்து நிறைய பேர் பேசுவாங்க, இதயத்துலேருந்து கொஞ்சம் பேர் தான் பேசுவாங்க. இன்றைக்கி மேடையில் இருக்கிற அத்தனை பேருமே இதயத்திலிருந்து பேசியிருக்கீங்க. அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வாழ்த்துங்கள், வளர்கிறோம். நன்றி, வணக்கம்.